ஐயோ மாமா, நான் ஏற்கனவே நொந்து போய் கிடக்குறேன். டிவியாவது நிம்மதியா பாக்க விடுங்களேன். சேனல்ல மாத்திக்கிட்டே இருக்கீங்களே.
இதான் சின்ன பசங்க பக்கத்துல படுத்த கூடாதுங்கிறது.
என்னாச்சு பெரியப்பா?
கற்பழிச்சிட்ட.
சாரி பெரியப்பா.
பொண்ணு பெத்தவங்கடா நாம. வீட்டு வாசல்ல போராட்டம் நடத்துவேன்னு ஜான்சி சொன்னப்ப நீ ஏன்டா சும்மா இருந்த? முதல்ல கால்ல விழு. விழுடா கால்ல விழுடா
ஐயா எனக்கு வேண்டாம், நான் சும்மா, எல்லாம் அம்மா தான்.
விழு.
கால்ல விழ வேண்டியது நீ இல்ல, அந்த கர்வம் புடிச்ச ஜான்சி தான்.
ஜான்சிகா பத்தி உங்களுக்கு தெரியாது. அவங்கள காலில் வச்சோம்னா அவங்க காலில் இருக்கிறத எடுத்து அவங்களை அடிப்பாங்க.
இத பாருங்க, இந்த நாராசம் எல்லாம் இங்க வேண்டாம். இது டீசென்டான ஏரியா. முதல்ல இங்க இருந்து வெளியில போங்க.
சம்மந்தி அம்மா, நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது. இந்த கல்யாணம் எப்படியாவது நடந்தே ஆகணும். இல்ல நாங்க 3 பேரும் தூக்குலதான் தொங்கணும்.
அது உங்க இஷ்டம். முதல்ல இங்க இருந்து வெளியில போங்க.
டேய், உனக்கு வேற தனியாவா? போடா,
சீக்கிரம் போப்பா.
மாப்பிள, நீங்களாவது அம்மாவுக்கு எடுத்து சொல்லக்கூடாதா?
மாப்பிளையா? தாலியா கட்டல அதுக்குள்ளேயும் உரமுறை சொல்லி கூப்பிடுறீங்களா? இத பாருங்கம்மா, 41 வயசாகுது எனக்கு. எனக்கே இன்னும் கல்யாணம் ஆகல. பிச்சு மணிக்கு என்ன அவசரம்? ஒரு 10-15 வருஷம் பொறுத்து வாங்க.
சார், போன வாரம் வந்தபோது சோஃபால உட்காந்துட்டு இருந்தீங்க, இப்ப படியில உட்காந்துட்டு இருக்கீங்க. யார் சார் நீங்க?
நான் யாருங்கிறது எல்லாருக்கும் போக போக தெரியும். நீ போ.
டிவி என்ன சொன்ன அந்த ராட்சசி?
நீங்க அந்த அம்மா காலில் வந்து மன்னிப்பு கேட்டாதான் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையா?
யார் வேணும்?
நீங்க.
யார் கால்ல?
அந்த அம்மா கால்ல.
என்ன நினைச்சிட்டு இருக்காவோ? பொண்ணு வீட்டுக்காரங்க அவளுக்கு கேவலமா போயிடுச்சா? நீ கேட்டது டிவில? எத்தனை யுகங்கள், எத்தனை யுகங்கள், எங்கே போயின உங்கள் முகங்கள். டிவில இந்த பாட்டை கேட்டதில்ல நீ?
நான் கேட்டிருக்கேன், அந்த அம்மா கேட்டதா தெரியலையே.
நம்ம இப்ப 2 லட்சம் ரூபாய் கேட்டு அந்த பிசாசு மேல மான நஷ்ட வழக்கு போடுறோம். அதுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறோம். நீ ஊன் சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
கோர்ட்டு கேஸ்னா 7-8 வருஷம் இருக்குக்கா. என் தங்கச்சி கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் பண்ணிக்கிறதா இருக்கேன். ஏற்கனவே முன்முடி பின்னால போகுது. 7-8 வருஷம் தாங்காது ஜான்சிகா.
அப்புறம் கல்யாணத்துக்கு மட்டும் டோப்பா தான் வச்சுக்கணும்.
Why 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 8 வருஷம்? அடுத்த மாசமே உன் தங்கச்சி கல்யாணம் நடக்குது.
எப்படிக்கா?
ராக்போர்ட்ல ராஜா குட்டி மாதிரி திருச்சியில என் தம்பி வந்துகிட்டு இருக்கான். அங்க அந்த பிசாசு மேல மானநஷ்ட வழக்கு போடுறோம். இங்க உன் தங்கச்சிக்கு என் தம்பிக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம். அங்க இருந்து 2 லட்சம் ரூபாய் பணம் வருது. இங்க நீ அது பேங்க்ல எஃப்டில போட்டு ஹாப்பியா செட்டில் ஆயிடு.
எந்த பேங்க்? இந்தியன் பேங்க், கனரா பேங்கா?
அது எனி பேங்க்.
இல்ல பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் கம்மி, சிட் ஃபண்ட்ல போட்டா?
ஐயோ திவால் ஆயிடும்.
ஓஹோ,
டிவி நான் சொல்ற பிளான் ஓகே இல்ல சொல்லு.
Double okay.
வக்கீல் வரதராஜன் கூப்பிடு.
வக்கீல் வரதராஜன்.
மக்கு இப்படி கூப்பிட்டா வருவாரா? போன்ல கூப்பிடு.
என்ன நம்பர்?
616257.
அத சொல்லுவியா?
இப்ப தெரியும் நான் யாருன்னு. என்ன பாக்குற? Jawahar Nagar ladies club president Jhansi பேசணும்னு சொல்லு.
மணி அடிக்கலையே, எப்பயே சொல்லிட்டுமா?
மக்கு காதுல அவன் போனை வச்சுட்டு ஹலோ சொல்லுவா, அவன் காதுல சொல்லு.
சத்தமே வரலையே.
என்ன நம்பர் போட்ட?
616257.
ஐயோ அந்த நம்பர் ஏன் போட்ட?
நீங்க என்ன சொன்னீங்க?
அது இந்த நம்பர். உன்னால எனக்கு டென்ஷன். 2 லட்சம் ரூபாய் வரத்துக்கு வழி பண்ணாம எல்லாத்தையும் குழப்பி வைப்ப நீ. உனக்கு சீக்கிரம் கல்யாணமே ஆகக்கூடாது. ஹலோ, நான் Jawahar Nagar ladies club president Jhansi பேசுறேன். அவர் இருக்காரா? அதான் வக்கீல் முனியாண்டி விலாசா? முனியாண்டி இருக்காரா?
அவனுக்கு தெரியுமா?
அது உங்களை இல்ல, சாரி, எனக்கு அதெல்லாம் வேண்டாம். உன்னால எனக்கு ரொம்ப டென்ஷன் இருக்கு. முதல்ல போயிட்டு இங்க இருந்து.
அம்மா இருக்காங்களா?
அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க.
அண்ணா இருக்காரா?
அண்ணா ஆபீஸ்க்கு போயிருக்காரு. இது என்ன செத்த வீடா சார்? எவ்வளவு பேர் எவ்வளவு நாளா கல்யாணம் நின்னு போனதை பத்தி விசாரிப்பீங்க? எங்களுக்கும் சொல்லி சொல்லி அலுத்து போச்சு.
நான் பிச்சுமணியோட பெரியப்பா.
ஐயோ வாங்க மாமா, என்ன மன்னிச்சுக்க மாமா, எனக்கு உங்களை முன்னாலே தெரியாது. அம்மா ஆபீஸ் போயிருக்காங்க, அண்ணா அம்மா கோயிலுக்கு போயிருக்காங்க, அண்ணா ஆபீஸ்க்கு போயிருக்காரு. வாங்க மாமா, வெளியே நிக்கிறீங்களா?
ஐயோ
உள்ள வாங்க, வாங்க.
பரவாயில்லையே, பிச்சுமணிங்கிற பேருக்கே இந்த வீட்டுல இவ்வளவு மரியாதையா? உன்னை பொறுத்த வரைக்கும் அவன் 440 ஓட்ஸ் கரண்ட் தான். என்னமா பண்ற?
நமஸ்காரம் பண்றேன் மாமா.
நல்லது நல்லது.
என்ன சாப்பிடுறீங்க? காஃபி, டீ, பால், மோர்?
ஹார்லிக்ஸ், போன்விட்டா, ராகி மால்ட் வீவா இருக்க?
ஐயோ அதெல்லாம் இல்லையே.
ரசம்
ரசமா? அது வேணா இருக்கு.
காய்ச்சி கொண்ட மெதுவா.
இல்ல
டிவி அவன் பேரு tension Balu.
யாருக்கு டிவி? ஓ, Pension டாலு.
Tension Balu. TV TV இல்லையா? ஐயோ நீங்களா?
வணக்கங்க.
இது எதிர்கட்சிடா. உமா வருவா, கொஞ்சம் டீசெண்டா நில்லு. என்ன நாங்கெல்லாம் உயிரோட இருக்கோமா இல்லையான்னு பாத்துட்டு வர சொன்னாலா? நாங்கெல்லாம் கெட்டியா ஸ்ட்ராங்கா இருக்கோன்னு அந்த அகங்காரி அகிலாண்டேஸ்வரி கிட்ட போய் சொல்லுங்க. உமா, உமா, என்ன உமா?
ஹலோ உமா, எப்படிமா இருக்க? இங்க பார், இவன் தான் என் தம்பி மன்மத. சதன் ரயில்வேஸ்ல டிடிஆர் இருக்கான். வரும்படி சதன் ரயில்வேஸ விட அதிகம் எதிர்காலத்துல ஃபாரின் போறதுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குமா?
ஏக்கா எப்படிக்கா?
என்னடா புரியாம பேசுற? இப்ப ரயில் பெட்டி எல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்கல்ல, எதிர்காலத்துல டிடிஆர் விட சேர்த்து ஏற்றுமதி பண்ணுவாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணு. இவன் தான் உன் கழுத்துல தாலி கட்ட போறான். ஆமா, எப்படிடா என் செலக்ஷன்?
சூப்பர். நான் ஏதோ கரி இன்ஜின் மாதிரி ஓல்ட் டைப்பா இருப்பான்னு நினைச்சேன். டீசல் இன்ஜின் மாதிரி பளிச்சுன்னு இருக்கா.
சரி சரி, ரொம்ப வழியாத. இத பாருமா, உங்க அண்ணா வந்தா நான் வந்துட்டு போனேன்னு சொல்லு. உங்க அம்மா கிட்ட எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், ஜான்சி அக்கா ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை நடத்தி வைப்பாங்களான்னு சொல்லு. கதவு சாத்தி தாப்பா போட்டுக்கம்மா, கண்டவங்களை உள்ள விடாத, எதையா சுட்டிட்டு போயிட போறாங்க. வரட்டா?
நான் வரேன் மாமா.
எல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம். நடா.
நான் கிளம்புறேம்மா.
மாமா அவங்க சொன்னதுக்கு
வருத்தப்பட்டுட்டு போறேன்னு நினைக்கிறியா? அவங்க என்ன தப்பா சொன்னாங்க? நான் எதையாவது சுருட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. நான் இந்த வீட்டுக்கு சுருட்டிட்டு போகத்தானே வந்திருக்கிறேன். ஆமாமா, பிச்சு மணிக்காக உன்னை நான் சுருட்டிட்டு போறேன். பிச்சு மணிங்கிற பேரை கேட்ட உடனே துபக்கட்டீர்னு என் காலடியில விழுந்திய, அதுக்கப்புறமா நான் சும்மா இருக்கலாமா?
மாமா, எதுவா இருந்தாலும் உடனடியா நடந்தா நல்லது. வந்துட்டு போனவங்க மேல அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் நல்ல மரியாதை இருக்கு. அவங்க பையனோட வேற வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாமா.
நீ பயப்படாதம்மா. நீ பிராட் கேஜ் கம்பார்ட்மெண்ட், அவன் மீட்டர் கேஜ் இன்ஜின். எந்த தண்டவாளத்திலையும் உங்களால ஒண்ணு சேரவே முடியாது. நான் வரட்டுமா?
மாமா ரசம்.
ஓஹோ, ஏம்மா நான் இன்னைக்கு வரப்போறேன்னு நேத்திக்கே உனக்கு தெரியுமா?
ஏன் மாமா?
நேத்திக்கு ரசம் போல இருக்கு, வாடை அடிக்குது. என்ன பிச்சுமணி,
வாங்க பெரியப்பா, உட்காருங்க.
இதான் நீ வேலை செய்யற கடையா?
கடை இல்ல பெரியப்பா, ஆபீஸ் ஆபீஸ்.
ஏதோ ஒரு கர்மம். ஆமா, உன் ஆபீஸ்ல உன்னுடைய கல்யாணம் நின்னு போனதுக்கு நீ என்ன காரணத்தை சொன்ன?
அதான் தாத்தா வழுக்கி விழுந்து சறுக்கி.
ஏண்டா போய் சொன்ன? உண்மையை சொல்லிருக்க வேண்டியதானே? இந்த மாதிரி 15 பவுன் நகை போட வேண்டிய இடத்துல அவங்க 15 பவுன் நகை போடல.
ஐயோ கத்தாதீங்க பெரியப்பா, மானம் போயிடும்.
ஏண்டா வீட்டு பக்கம் மானம் போனா பரவாயில்ல, ஆனா ஆபீஸ்ல மானம் போக கூடாதா?
பெரியவங்க சொதப்பினா நான் என்ன பெரியப்பா பண்ண முடியும்?
அப்ப இந்த விஷயத்துல உங்க அம்மா தான் முடிவு எடுக்கணுங்கிற.
ஆமா
உன்னால சுயமா ஒரு முடிவு எடுக்க முடியாதுங்கிற.
ஆமா, அம்மா பர்மிஷன் இல்லாம என்னால எதையும் பண்ண முடியாது, நான் பண்ணவும் மாட்டேன்.
ஓஹோ, நல்லா யோசிச்சு சொல்லு. பொண்ணு சைட்ல கொஞ்சம் ஸ்ட்ராங்காவே இருக்காங்க. யாரோ ஒரு வக்கீல் அந்த வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போறான். அப்புறம் உன் இஷ்டம்.
பெரியப்பா, உங்களை கடவுள் மாதிரி நினைச்ச ஒரு விஷயம் சொல்றேன். வெளிய சொல்ல மாட்டீங்களே?
என்னடா இப்படி கேக்குற? நீ என் தம்பி பையனா இருந்தானே, என் பையன் மாதிரிதான். உன்னை கொண்டு போய் நான் குழியில இருக்குதானே மாட்டேன். தைரியமா சொல்லு.
மாப்பிள்ளை அடுப்பு முடிஞ்சதும் என்னையும் அவளையும் பக்கத்து பக்கத்துல உட்கார வச்சு ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க இல்லையா?
நடத்தினாங்களா? எனக்கு தெரியாதுடா, நான் தான் ரிசப்ஷனுக்கு வரலையே. அதுக்கு என்ன இப்போ?
அப்போ அப்போ யாருக்கும் தெரியாம அவ தொடைய தொடைய சொல்லிட்டேன். ஐயோ, ஏன் பெரியப்பா தப்பா? ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
செக்ஷன் 1147 டா.
ஓஹோ,
உனக்கு உரிமை இல்லாத ஒரு தொடைய நீ எப்படி கிள்ளலாம்?
அதான் அப்போ உரிமை கை கிட்ட வர மாதிரி இருந்துச்சு, கிள்ளிட்டேன்.
செக்ஷன் 947 அவங்க உரிமையை கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்ம உரிமையை எடுத்துக்க கூடாது.
அப்படியா?
ஆமா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மா வயிற்றுல கைவிட்டு குழந்தை கண்ணத்துக்கு கிள்ளலாமா?
கூடாது.
செக்ஷன் 147 அது
ஐயோ, அவங்க ஒத்துக்கிட்டதா அப்பயே செஞ்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்குமா?
வந்திருக்கும். செக்ஷன் 747 அவங்க கொடுக்க நினைச்சாலும் நாம வாங்க கூடாது. According to Dowry Act of the Joint Family System of the UNESCO Act.
பெரியப்பா, இந்த மாதிரி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லி பயமுறுத்தாதீங்க பெரியப்பா.
நான் சொல்றதுக்கே பயப்படுறியே? நாளைக்கு சுப்ரீம் கோர்ட்ல வக்கீல் பிடிச்சு தாறுமாறா கழிச்சா என்ன பண்ணுவேன்?
வக்கீலா? பெரியப்பா நீங்க தானே காப்பாத்தணும்.
காப்பாத்தணுமா? அப்ப நடந்ததெல்லாம் சொல்லு.
ஒண்ணும் நடக்கல பெரியப்பா.
நடந்ததெல்லாம் சொல்லுடா.
ஒண்ணும் இல்ல.
அடிச்சு கொன்னுடுவேன் பரதேசி. நடந்ததெல்லாம் சொல்லு. அது ரிசப்ஷன் போது என்ன நடந்தது?
உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா?
இனிமேதான் தெரிய போறது, சொல்லு.
ரிசப்ஷன் முடிஞ்சு நாங்க சாப்பிடும்போது எல்லாரும் சுத்தி இருந்தாங்க. என்னால அவகிட்ட பொண்ணு பேச முடியல.
சரி,
கை கழுவ வாஷ் பேசன் போன போது
சீக்கிரம் சொல்டா, டென்ஷனா இருக்கு.
அவளுக்கு பிளைங் கிஸ் கொடுத்துட்டேன்.
பிளையிங் கிஸ்னா அப்படி பறந்து பறந்து முத்தம் கொடுத்தியா?
இல்ல பெரியப்பா, பிளைங் கிஸ்னா ஒருத்தர் உடம்பு இன்னொருத்தர் மேல படவே படாது.
என்னடா புதுசா இருக்கு, எங்க காலத்துல அதெல்லாம் கிடையவே கிடையாது.
கைய குமிச்சு வைங்க, கவுத்தாதீங்க, நிமித்துங்க, கட்டவரல நீட்டுங்க.
என்னடா இது யாசகம் கேட்கிற மாதிரி இருக்கு.
ஐயோ, வாயை குவிச்சுக்குங்க, கைய வாய்க்கிட்ட கொண்டு போங்க,
என்னடா இது குழால தண்ணி குடிக்கிற மாதிரி இருக்கு.
ஊதுங்க. புய அடிச்ச மாதிரி ஊதக்கூடாது, ஜென்டிலா சாஃப்டா ஊதணும். இதான் பெரியப்பா ஃபிளைங் கிஸ். நான் டீசெண்டா கொடுத்தேன், நீங்க இன்டீசெண்டா கொடுக்குறீங்க. நான் என் முத்தத்தை காத்து மூலமா அவ இதயத்துக்கு அனுப்புனேன்.
பப்ளிக் பிளேஸ்ல ஓப்பனா ரேப்பிங் நடந்திருக்கு.
ஐயோ, ரேப்பிங்கா?
ரேப்பிங் தாண்டா பரதேசி. முத்தத்தை வாய் வழியா தொண்டை வழியா விதயத்துக்கு அமைச்சு அவன் மனசுல ஒரு கிளுகிளுப்பு ஏற்படுத்திருக்க. இதுக்கு செக்ஷனே கிடையாது, தடாதான். ஆமாட்டா, ஏதோ 1-2 செக்ஷன்ல மாட்டிக்க போறேன்னு நினைச்சேன். இந்தியன் பீனல் கோட்ல இருக்கிற அத்தனை செக்ஷன்லயும் மாட்டிக்க போறேன்.
அப்பா, அம்மா எங்க?
அக்காளும் தம்பி ஷாப்பிங் போயிருக்காங்க.
அம்மா டெஃபினட்டா வீட்டுல இல்லையே.
நிச்சயமா சொல்றேன், வீட்டுல இல்ல.
என்னடா என்ன என்ன பண்ற நீ?
பேசாதீங்கப்பா, நான் கோவத்துல இருக்கேன். அப்பா, அம்மா ஷாப்பிங் போயிருக்காங்க, பாட்டி மாதிரி காலை நீட்டிக்கிட்டு நீங்க காய்கறி நறுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இது என்னடா வெக்கம்? 25 வருஷம் எழுத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீங்க உங்க கோரத்தனத்தை நியாயப்படுத்துறீங்க. அப்பா, உங்களுக்கு எதுக்குப்பா வேட்டி?
அது அன்றாயிரம் மறைக்கத்தான்.
ஐயோ அப்பா, அப்பா ஆம்பளைப்பா, ஆம்பளை வேட்டி கட்டினா ஆம்பளை.
யாரு
நீங்க?
பைத்தியக்காரா? வேட்டி கட்டிக்கிற எல்லாரும் ஆம்பளையும் இல்ல, புடவை கட்டிக்கிற எல்லாரும் பொம்பளையும் இல்ல. இதை புரிஞ்சுக்காத நீ பேண்ட் சட்டை போட்டுக்கிறது நியாயம் இல்ல. இந்த நீளமா இருக்கு, இதை விட
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
தெரியாது
எனக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்காளா இல்லையா?
தெரியாது.
எனக்கு ஏன் இந்த நிலைமை? என்னை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா?
இப்போ எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
ஆயிடுச்சு.
எனக்கு பொண்டாட்டி இருக்காளா?
இருக்காங்க.
ராட்சசி இருக்காளான்னு நான் கேட்கல, பொண்டாட்டி இருக்காளான்னு தான் கேட்டேன். கண்ணா, 25 வருஷமா பொண்டாட்டி இல்லையேன்னு நானே வருத்தப்படல, நீ ஏன்டா வருத்தப்படுற?
உங்களுக்கு கையெடுத்து கும்பிடும்பா, உங்களுக்கு மீச வேணாம், எடுத்துருங்க.
நான் ஆம்பளைன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரே ஒரு அடையாள சின்னம் இந்த ஒட்டு மீசு தான். அதையும் எடுக்க சொல்லிட்டியப்பா.
ஒட்டிக்குங்க ஒட்டிக்குங்க. அப்பா, உங்களுக்கு வீரமே வராதா?
வீரமா? அதுக்கு எனக்கு ரொம்ப தூரம்.
நான் விட மாட்டேன், விட மாட்டேன். கல்யாண பத்திரிகையில கீழே உங்க பேரை தான் போட்டிருந்துச்சு. நான் உங்களை தான் கேட்பேன். I want my wife.
அதுக்கும் கீழே சுதர்ஷன் பிரிண்டேஷன் போட்டிருந்ததே, அவனை போய் கேப்பியா?
ஐயோ ஐயோ, என் வாழ்க்கைக்கு விளக்கே ஏற்றி வைக்க மாட்டீங்களா?
நான் அவனும் ஒண்ணுதான். ஏத்தி வைக்கலாம்.
வைக்கலாமா?
பின்ன என் வீட்டுல இருக்கிற விளக்கு அணைஞ்சு வருமே கண்ணா.
இப்படி ஒரு வாழ்க்கை வாழலன்னு யார் அழுதா?
யாரும் அழல. அதுக்காக வீட்டை விட்டு ஓடி போயிட முடியுமா? அம்மாவுக்கு கழுத்தை நீட்டிட்டேனே, இல்ல அம்மா கழுத்துல தாலியை கட்டிட்டேனே.
ஐயோ, அவங்க கோர்ட் வரைக்கும் போக போறாங்களா?
போக போறாங்க இல்லடா, போயிட்டாங்க. எனக்கு வக்கீல் நோட்டீஸ் வந்தாச்சு. ஆமா, இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொன்னது யாரு? ஆபீஸ்க்கு போன் வந்ததா? இல்ல யாராவது ஆபீஸ்க்கு வந்தாங்களா? இல்ல நீ அவங்க வீட்டுக்கு போனியா?
பதில் சொல்லேன்டா. திருட்டு மொழி முழிக்கிறான் பாரு. இவனுக்கெல்லாம் ஒரு கல்யாணம் வேற. இதுக்கு தான் இவனுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு. பதில் சொல்லேன்டா, திருட்டு கம்மநாட்டி.
பெரியப்பா தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு ஆபீஸ்க்கு வந்தார்.
நம்ம வீட்டு சகுனி. வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க.
என்னையா இங்கேயா?
ரொம்ப அலுத்து போய் வந்திருக்கிறீங்க, கலப்பா இருக்குமே. காஃபி சாப்பிடுறீங்களா? வக்கீல் வீட்டுக்கு அவங்களாவே போனாங்களா இல்ல நீங்க கூட்டிட்டு போனீங்களா?
2 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு நீங்க பிக்ஸ் பண்ணீங்களா இல்ல அவங்க பண்ணாங்களா?
அந்த சமூக சேவகிக்கும் கல்யாணம் ஆகல, உங்களுக்கும் பொண்டாட்டி இல்ல. ரெண்டு பேரும் தனியா ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்திருப்பீங்களே.
உப்பை இங்க தின்னுட்டு உபகாரத்தை அங்க பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
உபகாரம் அங்க பண்றதுனால உப்பையும் நீங்க அங்கேயே திங்கலான்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம். என்னங்க, அவரோட பெட்டியை கொண்டு வாங்க.
டேய் வரதா, 2 லட்சம் ரூபாய் கேட்டாங்களே, நம்ம குடுப்போங்கிற?
எப்படி கொடுப்போம்?
கேட்டுட்டாங்களேடா.
அதான் பதில் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டியாக்கா.
என்னன்னு?
இந்த மாதிரி அந்த பொண்ணு நடுராத்திரி 12 மணிக்கு கல்யாண சத்திரத்துல பாத்ரூம் பக்கத்துல ஒரு பையனோட பேசிக்கிட்டு இருந்தான்னு.
என்ன பேசிட்டு இருந்தா?
நாளைக்கு காலையில தாலி கட்டுறதுக்குள்ள நாம ரெண்டு பேரும் ஓடி போயிடுவோமா?
இதெல்லாம் மொட்டை மாடியில வாக்கிங் போயிட்டு இருந்த எங்க அப்பா முட்டு கேட்டுட்டாரு.
அதிர்ச்சி தாங்குமா? அப்படியே மயக்கமா விழுந்துட்டாரு.
வெல்றதுக்கு முன்னாடி எங்க அப்பா, அம்மா அகிலாண்டேஸ்வரி உடனே இந்த கல்யாணத்தை நிறுத்து, ஆனா விஷயத்தை வெளியில சொல்ல வேண்டாம், பாவம் அந்த பொண்ணுக்கு வேற எந்த இடத்துலயும் கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொன்னாரு. அதனாலதான் கல்யாணத்தை நிறுத்தணும்.
இப்படித்தான் பதில் நோட்டீஸ் அமைச்சிருக்கோம். எப்படி இருக்கு? ஓகேயா?
டேய், நீ ஏன்டா அழற? பெட்டியோட நான் போறேன். ஆனா கண்டிப்பா உமா மெட்டியோட இந்த வீட்டுக்குள்ள வருவா. ஆரத்திய நீ கறக்கிறடி.
பாட்டி, என் நிலைமைய பாத்தீங்களா? தேவதாஸ் மாதிரி ஆயிட்டேன். ஏன் பாட்டி அடிச்சுங்க?
முட்டா பையலே.
என்னையா?
ஒன்னதான் இருமுனவன்லாம் தேவதாஸ் ஆயிட முடியுமா? அந்த தேவதாச காதலிச்சு செத்து போன பார்வதியே இவங்கதான்.
அப்படியா?
ஆமா.